சர்க்கரை நோயாளிகள் சர்க்கரைவள்ளி கிழங்கை சாப்பிடலாமா? சர்க்கரைவள்ளி கிழங்கில் சர்க்கரை நோய் வராமல் தடுக்கும் குணம் இருப்பதால் இதனை நீரிழிவு நோய் உள்ளவர்கள் தாராளமாக சாப்பிடலாம் என்பது சமீபத்திய ஆராய்ச்சிகளில் தெரியவந்துள்ளது. சர்க்கரைவள்ளி கிழங்கு ஸ்வீட் பொட்டேட்டோ. பள்ளி பருவத்தை நினைக்கும்போது பலரும் சர்க்கரைவள்ளி கிழங்கை வாங்கி சாப்பிட்டிருப்பீர்கள். ஏனெனில் பள்ளிக்கூடங்களில் கூட உடல்நலத்திற்கு ஏற்ற பொருட்களே விற்பனை செய்யப்பட்டன. அந்த வகையில் நம்மில் பலர் ருசித்தது இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு. சாப்பிடலாம், let us eat. ஆனால் பெயரிலேயே சர்க்கரையை கொண்ட இந்த கிழங்கை நீரிழிவு நோய் எனப்படும் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் சாப்பிடக்கூடாது என்றே பலர் கூறுகின்றனர். ஆனால் அது முழுக்க முழுக்க தவறானது. உண்மையில் இது மாற்றான குணங்களை கொண்டது. இதற்கு சர்க்கரை நோயை வராமல் தடுக்கும் குணமும் உண்டு. சர்க்கரைவள்ளி கிழங்கில் குறைந்தளவில் glycemic index, lower glycemic index இருப்பதால் சர்க்கரை நோய் உள்ளவர்களும் இதை சாப்பிடலாம். இன்சுலின் சுரக்க இன்சுலின் செக்ரீஷன், அதாவது இதை சாப்பிடுகிறவர்களுக்கு உடலில் இன்சுலின் சீராகச் சுரக்கவும் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை சீராக வைத்திருக்கவும் உதவும் இந்த கிழங்கு. ஆராய்ச்சிகள் ரீசர்ச். அதே நேரத்தில் இதில் உள்ள நார்ச்சத்து உணவிலுள்ள குளுக்கோஸை இரத்தத்தில் சேர்க்கும் வேகத்தை வெகுவாக குறைக்கும். இது இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை மெதுவாகவே உயர்த்தும் என்றும் சமீபத்திய ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. சர்க்கரைவள்ளி கிழங்கில் கீ கிளைசீமிக் இண்டெக்ஸ் அளவு குறைவாக உள்ளதாக கருதப்படுகிறது. ஆகவே சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள ஏற்ற வகையில் உங்கள் உணவை திட்டமிடுவதிலும் இது உதவும். இவற்றில் அதிக நார்ச்சத்தும் உள்ளது. ஆகவே நீரிழிவு நோய் உள்ளவர்களும் தங்களது அன்றாட உணவு திட்டத்தில் இவற்றை சேர்த்துக்கொள்ளலாம். குறைந்த கீ இருந்தால் அந்த உணவு உடனடியாக சிதைத்து செரிக்கப்படாது. அதாவது இரத்தத்தில் குளுக்கோஸ் அளவுகளை உடனடியாக அதிகரிக்காது. கேன்சர் செல்களை அழிக்கும் சக்தியும் சர்க்கரைவள்ளி கிழங்குக்கு உண்டு. மொத்தத்தில் சர்க்கரைவள்ளி கிழங்கில் உள்ள எண்ணற்ற ஊட்டச்சத்துக்களை கருத்தில் கொள்ளும்போது அதனை நாம் கொண்டாட வேண்டும் எனலாம். எனினும் அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு என்பது போல் இதனை சரியான அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரிவிகித உணவுத் திட்டம் மிகவும் முக்கியம். கார்த்திகை, மார்கழி, தை இந்த மூன்று மாதங்களும் சக்கரவள்ளி கிழங்கு சீசன் ஆகும். இந்த நேரத்தில் கிடைக்கும் கிழங்கை அளவுடன் சாப்பிடுங்கள். வேக வைத்து சாப்பிடுவது நல்லது. எனினும் அஜீரணம், மலச்சிக்கல், வயிறு உப்புசம் இருக்கும்போது சர்க்கரைவள்ளி கிழங்கை தவிர்த்து விடுங்கள். நன்றி.